ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கல்கி அவர்கள் எழுதிய தியாக பூமி கதை கேட்கலாமா? பாட்டு வாத்தியார். சம்பு சாஸ்திரி நெடுங்கரையை விட்டு கிளம்பிய போது அவருடைய மனம் எண்ணாததெல்லாம் எண்ணிற்று. அவரை ஊரார் சாதி பிரஷ்னம் பண்ணி வைத்து தீபாவளிக்கும் மாப்பிள்ளை வராமற் போனதிலிருந்து சாஸ்திரி மனம் சோர்ந்து போயிருந்தார். சாவித்திரியை புக்காத்துக்கு அனுப்பிய பிறகு அவருடைய மனசோர்வு அதிகமாயிற்று. வீட்டிலே சாவித்திரி இல்லை, வெளியிலே நல்லான் இல்லை. முன்னை போல் பஜனைகளும் உற்சவங்களும் நடப்பதில்லை. இதனாலெல்லாம் நெடுங்கரை வாசமே அவருக்கு வெறுத்து போயிருந்தது. ஆனாலும் ஊரை விட்டு கிளம்பும் போது அவருடைய இருதயம் ஏன் இவ்வளவு வேதனை அடைய வேண்டும்? கூடாது, இத்தகைய பாசம் கூடாது. நம்மை இந்த பாசத்திலிருந்து விடுவித்து ரட்சிப்பதற்காகத்தான் அம்பிகை இவ்வாறு மாமியாரின் வாக்கின் மூலமாக ஆக்ஞாபித்திருக்காள் என்று எண்ணி மனதை உறுதிப்படுத்தி கொண்டு கிளம்பினார். கஷேத்திர யாத்திரை செய்ய வேண்டும் என்று விருப்பம் சாஸ்திரிக்கு வெகு காலமாக இருந்தது. அந்த விருப்பம் நிறைவேறுவதற்கு இப்போது சந்தர்ப்பம் வாய்த்தது. சிதம்பரம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் முதலிய கஷேத்திரங்களுக்கு சென்று அங்கெல்லாம் 2-3 நாள் தங்கி சுவாமி தரிசனம் செய்து கொண்டு கடைசியாக சென்னைப்பட்டினம் வந்து சேர்ந்தார். சென்னையில் முதலில் அவருக்கு திக்கு திசை தெரியவில்லை. அப்புறம் கோவில்களை வைத்து ஒருவாறு அடையாளம் கண்டுபிடித்து தெரிந்து கொண்டார். கபாலீஸ்வரர் கோயில், பார்த்தசாரதி கோயில், கந்தசாமி கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில் ஆகியவற்றில் சுவாமி தரிசனம் செய்து பரவசமானார். அப்புறம் வந்த காரியத்தை கவனிக்கத் தொடங்கினார். சம்பு சாஸ்திரி கிராமத்தில் பெரிய மிராசுதாரராய் இருந்தவர். எல்லாருக்கும் உதவி செய்து அவருக்கு பழக்கமே தவிர ஒருவரிடம் போய் நின்று ஓர் உதவி கேட்டு அறியாதவர். மேலும் இயற்கையிலேயே சங்கோஜ சுபாவமுடையவர். அடித்து பேசி காரியத்தை முடித்து கொள்ளும் சக்தி அவருக்கு கிடையாது. அப்படிப்பட்டவர் முன்பின் தெரியாதவர்களின் வீடு ஏறிச் சென்று அவர்களிடம் ஒரு காரியத்தை கேட்பதென்றால் லேசான காரியமா? ஆனாலும் சாஸ்திரி பகவான் மேல் பாரத்தை போட்டு நெஞ்சத்தை திடப்படுத்தி கொண்டு இந்த காரியத்தை தொடங்கினார். காரியத்தில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை மட்டும் அவருக்கு இல்லை. நாகரிகம் மிகுந்த இந்த பட்டணத்திலேயாவது பட்டிக்காட்டு மனுஷனாகிய நமக்கு பாட்டு வாத்தியார் வேலை கிடைக்கவாவது என்று அவர் நம்பிக்கை அவருடைய மனதிற்குள் கிடந்தது. அவருக்கே தம்மிடம் நம்பிக்கை இல்லாத போது மற்றவர்களுக்கு எப்படி நம்பிக்கை உண்டாகப் போகிறது?
சிலர் சம்பு சாஸ்திரியின் தோற்றத்தை பார்த்ததுமே அவருக்கு சங்கீதம் எங்கே வரப்போகிறது என்று தீர்மானித்து விட்டார்கள். ஒரு பெரிய மனுஷர் சம்பு சாஸ்திரியை ஏற இறங்க பார்த்துவிட்டு, ஏன் சுவாமி, உங்கள் ஊரிலே சங்கீதத்தை தராசிலே நிறுத்து கொடுக்கிறதா, மரக்காலிலே அளந்து கொடுக்கிறதா என்று கேட்டார். இந்த கேள்வி சம்பு சாஸ்திரியின் மனம் ரொம்பவும் உறுத்திற்று. கர்நாடக சங்கீதத்தின் ஜீவஸ்தானமாகிய சோழ நாட்டில் அவர் பிறந்தவர். குழந்தை பிரயாத்திலிருந்து மகா வித்வான்களுடைய சங்கீதத்தை கேட்டுக்கொண்டே வளர்ந்தவர். அப்படிப்பட்டவரை பார்த்து இந்த மெட்ராஸ்காரன் தன்னிடம் பணம் இருக்கிற திமிரினால் தானே இப்படி கேட்டான். ஆமாம், சங்கீதத்தை பணம் கொடுத்து வாங்குகிற இடத்திலே மரக்காலில் அளந்தோ தராசில் நிறுத்தோ தான் கொடுப்பார்கள். எங்கள் ஊரில் இப்படி கிடையாது. இந்த மாதிரி சம்பு சாஸ்திரி சொல்லவில்லை. அந்த வீட்டை விட்டு போகும்போது மனதிற்குள் நினைத்து கொண்டு போனார். இன்னொரு பெரிய வக்கீலின் வீட்டில் பாட்டுவாத்தியார் வேண்டும் என்பதாக கேள்விப்பட்டு சம்பு சாஸ்திரி அந்த வீட்டிற்குள் சென்றார். மீனாட்சி ஆஸ்பத்திரி. சாவித்ரி நெடுங்கரைக்கு வந்து வீடு பூட்டியிருப்பதை பார்த்துவிட்டு திரும்பி 20 நாளைக்கு மேலாயிற்று. இப்போது அவள் சென்னையில் மீனாட்சி ஆஸ்பத்திரியில் படுத்து கொண்டிருந்தாள். அவளுடைய கட்டிலுக்கு பக்கத்தில் இருந்த சிறு தொட்டிலில், கையால் லேசாக ஆட்டக்கூடிய தொட்டிலில் ஒரு பெண் குழந்தை கிடந்தது. கனவில் அல்ல, உண்மையாகவே தான். மூக்கும் மொழியுமாய் குழந்தை நன்றாக இருந்தது. பிறந்து 10 நாள் தான் ஆகியிருந்தாலும் ஒரு மாத குழந்தை போல் தோன்றியது. குழந்தை அப்போது தன்னுடைய வலது கையின் விரல்களை ருசி பார்த்து அனுபவித்துக் கொண்டிருந்தது. அதிலிருந்து உண்டான என்ற சப்தம் சாவித்திரியின் காதில் விழுந்தபோது அவளுடைய முகம் சிறிது மலர்ந்தது. உடனே திரும்பி குழந்தையை பார்த்தாள். மலர்ந்த முகம் சுருங்கிற்று. இந்த குழந்தையின் காரணமாக என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்க நேர்ந்தது. அவையெல்லாம் ஒரு மகா பயங்கரமான சொப்பனத்தை போல் சாவித்திரியின் நினைவில் வந்தன. அந்த சம்பவங்களை மறந்து விடுவதற்கு அவள் எவ்வளவோ முயன்று பார்த்தாள். அவற்றை நினைத்து பார்ப்பதில்லை என்று பல்லை கடித்து கொண்டு மனதை உறுதி செய்து கொண்டாள். அது ஒன்றும் பயன்படவில்லை. திரும்ப திரும்ப அந்த நினைவுகள் வந்து கொண்டு தான் இருந்தன. நெடுங்கரையிலிருந்து சாவித்திரி உடனே திரும்பி சென்னைக்கு டிக்கெட் வாங்கி கொண்டு ரயில் ஏறிய போது அவளுடைய மனதில் கவலையும் பயமும் இல்லாமல் இல்லை. அந்த பெரிய பட்டணத்தில் போய் அப்பாவை எப்படி தேடுவோம், அதுவும் இந்த பலகீனமான ஸ்திதியில் என்று அவளுடைய நெஞ்சு பதைப்பதைத்து கொண்டு தான் இருந்தது. ஆனாலும் இவ்வளவு பயங்கரமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்க நேரிடும் என்று லவலேசமும் அவள் எதிர்பார்க்கவில்லை.
பாட்டுவாதியார் சம்பு சாஸ்திரி வீடு தெரியுமா என்று எத்தனை இடங்களில் எத்தனை பேரை கேட்டிருப்பாள். அவர்களில் சிலர் பாட்டுவாதியாரையும் தெரியாது, சம்பு சாஸ்திரியையும் தெரியாது, போ போ என்று கடுமையாக பதில் சொன்னார்கள். இம்மாதிரி பதில்களை கேட்கும் போதெல்லாம் ஜனங்கள் ஏன் இவ்வளவு இரக்கமற்றவர்களாய் இருக்கிறார்கள் என்று சாவித்ரி ஆச்சரியப்படுவாள். பட்டணங்களிலே வசிக்கும் ஜனங்களின் இடைவிடாத வேலை தொந்தரவும் அதனால் சின்னஞ்சிறு விஷயங்கூட அவர்களுக்கு எரிச்சல் உண்டு பண்ணிவிடுவதும் சாவித்திரிக்கு எவ்வாறு தெரியும்? மேலும் பூரண கர்ப்பவதியான ஓர் இளம்பெண் இந்த மாதிரி தன்னந்தனியாக அலைவதை கண்டவுடனேயே ஜனங்களுக்கு அவள் பேரில் இல்லாத சந்தேகங்கள் எல்லாம் ஏற்பட்டு அருவருப்பு உண்டாவது சகஜம் என்பதைத்தான் சாவித்திரி எப்படி அறிவாள்? ஆனால் எல்லோருமே இப்படி நடந்து கொள்ளவில்லை. சிலர் அவளிடம் இரக்கமும் காட்டினார்கள். நீ யாரம்மா, எந்த ஊர், இந்த நிலைமையிலே ஏன் இப்படி அலையிற என்றெல்லாம் விசாரித்தார்கள். ஜனங்களுடைய கோபத்தையும் கடுமையுமாவது சகித்து கொள்ளலாம் போல் இருந்தது. ஆனால் இந்த இரக்கத்தை சாவித்திரியினால் சகிக்க முடியவில்லை. அவர்களுடைய விசாரணைக்கு பதில் சொல்லவும் அவளுக்கு பிடிக்கவில்லை. அப்பா இருக்கிற இடம் தெரிந்தால் சொல்லட்டும், இல்லாமற் போனால் பேசாமல் இருக்கட்டும், இவர்களை இதையெல்லாம் யார் விசாரிக்க சொன்னது என்று எண்ணினாள். கடைசியில் அவளை அந்த மாதிரி விசாரித்த இடம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன். இங்கே அவள் எப்படி வர நேர்ந்தது என்பதும் ஸ்டேஷனில் நடந்தவையும் அவளுக்கு ஏதோ பூர்வ ஜென்மத்து ஞாபகம் போல் தெளிவின்றி தோன்றின. சாவித்திரியின் சங்கல்பம். ஆஸ்பத்திரியில் சாவித்திரிக்கு நன்றாய் சுய ஞாபகம் வந்ததிலிருந்து அவள் தான் ஏற்கனவே பட்ட கஷ்டங்களை பற்றி எண்ணியதோடு வருங்காலத்தை பற்றியும் எண்ணத் தொடங்கினாள். இந்த துர்பாகவதியின் தலையில் பகவான் ஒரு குழந்தையை வேற கட்டிவிட்டார். இனிமேல் என்ன செய்வது? எங்கே போவது? கல்கத்தாவுக்கு போவது என்ற நினைப்பே அவளுக்கு விஷமாக இருந்தது. குழந்தை பிராயத்தில் அவளை ஒரு சமயம் ஒரு தேனீ கொட்டிவிட்டது. அப்போது அது ரொம்பவும் வலித்தது. இன்று சாவித்ரி கல்கத்தாவில் தான் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி நினைத்து கொண்டால் ஏக காலத்தில் 1000 தேனீக்கள் தன் தேகம் முழுவதும் கொட்டிவிட்டது போல் அவளுக்கு அத்தனை வேதனை உண்டாயிற்று. போதும், ஏழேழு ஜென்மத்துக்கும் போதும். மறுபடியும் கல்கத்தாவுக்கு போய் அவர்களுடைய முகத்தில் விழிப்பது என்பது இயலாத காரியம், முடியவே முடியாது. நெடுங்கரையிலோ வீடு பூட்டி கிடக்கிறது. திறந்திருந்தால்தான் என்ன? அங்கே எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? அப்பா சம்மதித்தாலும் சித்தியும் பாட்டியும் தன்னை வைத்து கொண்டிருக்க சம்மதிப்பார்களா? ஒவ்வொரு நிமிஷமும் தன்னை ஏசி காட்ட மாட்டார்களா? போ போ என்று பிடுங்கி எடுத்து விட மாட்டார்களா? அப்பாவையும் அவர்கள் வதைத்து விடுவார்களே.
தன்னால் அப்பாவுக்கு இத்தனை நாளும் நேர்ந்த கஷ்டமெல்லாம் போதாதா? அப்பாவுக்கு கஷ்டம் தன்னால். இதை நினைத்து சாவித்ரி தன் மனதிற்குள் சிரித்து கொண்டாள். தன்னால் அப்பாவுக்கு கஷ்டம் என்ற எண்ணம் இந்த நிமிஷம் வரையில் அவள் மனதில் இருந்தது. இப்போது அது மாறிற்று. என்ன, அப்பாவுக்கு என்னால் கஷ்டமா? அவரால் எனக்கு கஷ்டமில்லையா என்று எண்ணினாள். தான் அனுபவித்த இத்தனை துன்பங்களுக்கும் யார் காரணம்? அப்பா தான் இல்லையா? என்னை கல்யாணம் பண்ணிக்கொடு என்று நான் அழுதேனா? இந்த ஸ்ரீதரனுக்குத்தான் வாழ்க்கைப்படுவேன் என்று இவரிடம் சொன்னேனா? இவரை யார் என்னை இப்படிப்பட்ட புருஷனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க சொன்னது? அறியாத பிரயத்தில் என்னை இப்படிப்பட்ட கதிக்கு ஆளாக்கினாரே. கல்யாணம் செய்ததற்கு பதில் என்னை படிக்க வைத்து இதோ இந்த ஆஸ்பத்திரியில் உள்ள நர்ஸுகளைப் போல் என்னை ஒரு நர்ஸாக செய்திருக்கப்படாதா? ஆம், சாவித்திரிக்கு உணர்வு தெளிந்ததிலிருந்து அவள் இந்த நினைவாகவே இருந்தாள். ஆஹா, இந்த நர்ஸுகள் எவ்வளவு உற்சாகமாய் இருக்கிறார்கள், எவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறார்கள். சுயமாக சம்பாதித்து ஜீவனம் செய்வதைப் போல் உண்டா? இவர்களுக்கு கவலை ஏது? பிறருடைய கையை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையல்லவா? ஒருவரிடம் பேச்சு கேட்க வேண்டிய அவசியமும் இல்லையல்லவா? பெண் ஜென்மம் எடுத்தவர்களில் இவர்கள் அல்லவா பாக்கியசாலிகள்? இப்படி சதா காலமும் சிந்தனை செய்து கொண்டிருந்தாள் சாவித்ரி. சிந்தனை செய்ய செய்ய அவர்களைப் போல் தானும் சுதந்திர வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசை அவள் மனதில் அபரிமிதமாக வளர்ந்து கொண்டிருந்தது. இனிமேல் தான் பிறந்த வீட்டிலேயோ புகுந்த வீட்டிலேயோ போய் வயிறு வளர்ப்பதில்லை என்னும் திட சங்கல்பம் அவளுடைய மனதில் ஏற்பட்டது. உயிர் வாழ்ந்தால் இந்த நர்ஸுகளைப் போல் சுய ஜீவனம் செய்து சுதந்திரமாக வாழ வேண்டும். இல்லாவிடில் எந்த வகையிலாவது உயிரை விட்டுவிட வேண்டும். பிறர் கையை எதிர்பார்த்து பிறருக்கு அடிமையாகி வாழும் வாழ்க்கை இனிமேல் வேண்டாம். சாவித்ரி இவ்வாறு சங்கல்பம் செய்து கொள்ளும் சமயத்தில் தொட்டிலில் கிடக்கும் குழந்தை விரலை ருசி பார்த்து சப்பு கொட்டும் சத்தம் கேட்கும். ஐயோ, இந்த சனியன் ஒன்றை சுவாமி நம் தலையில் கட்டிவிட்டாரே, நாம் செத்து போவதாயிருந்தால் இதை என்ன செய்வது என்ற ஏக்கம் உண்டாகும். சாவடி குப்பம். நல்லானின் மச்சான் சம்பு சாஸ்திரியை பார்த்த அன்று இரவு வெகு உற்சாகமாக சாவடி குப்பத்தில் தன் வீட்டுக்கு போனான். அந்த செய்தியை நல்லானுக்கு சொன்னால் அவன் ரொம்பவும் சந்தோஷம் அடைவான் என்று அவனுக்கு தெரியும். இன்னைக்கு நான் ஒருத்தரை பார்த்தேன். அது யாருன்னு சொல்லு பார்க்கலாம் என்றான் நல்லானிடம். நீ யாரை பார்த்தா என்ன, பாக்காட்டி என்ன? எனக்கு சாஸ்திரி ஐயாவை பார்க்காமே ஒரு நிமிஷம் ஒரு யுகமாய் இருக்கு.
நெடுங்கரைக்கு ஒரு நடை போய் அவங்களை பார்த்துட்டு வந்தாதான் என் மனசு சமாதானம் ஆகும். இல்லாட்டி நான் செத்து போனேன்னா என் நெஞ்சு கூட வேகாது என்றான். அப்படியானா நெடுங்கரைக்கு போயிட்டு வர பணத்தை என்கிட்ட கொடு என்றான் சின்னசாமி. என்னத்திற்காக உங்ககிட்ட கொடுக்கறது? கொடுத்தேனா சாஸ்திரி ஐயாவை நான் இவ்விடத்துக்கே வர பண்ணுறேன். என்னடா உளற என்று நல்லான் கேட்டான். நான் ஒன்றும் உளறலை. சாஸ்திரி ஐயா இப்போது நெடுங்கரையில் இல்லை, இந்த ஊரில் தான் இருக்காரு. இன்னைக்கு அவரை நான் பார்த்தேன் என்றான். நல்லான் தூக்கி வாரி போட்டு கொண்டு எழுந்திருந்தான்.
அடே, இந்த விஷயத்தில் மட்டும் என்கிட்ட விளையாடாதே.
நெஜத்தை நடந்தது நடந்தபடி சொல்லு என்றான். சின்னசாமி விவரமாக சொன்னான். அவன் எதிர்பார்த்தபடியே நல்லானுக்கு சந்தோஷம் உண்டாயிற்று. கடைசியில் போகட்டும், இந்த மட்டும் ஐயாவை பார்த்து பேசுறதுக்கு உனக்கு தோணிருத்தே, அது நல்ல காரியம்தான். ஐயா எவ்விடத்தில் இருக்கிறாருன்னு கேட்டுண்டாயா என்றான். அது கேட்க மறந்துட்டேன். ஆனால் ஐயாவைத்தான் நான் சாவடி குப்பத்துக்கு கட்டாயம் வரணும் சொல்லியிருக்கேனே. அட போட முட்டாள், நீ சொன்னதுக்காக ஐயா வந்துடுவாங்களா? அவங்களுக்கு ஏற்கனவே என் மேல் கோபமாச்சேடா. அவங்க பேச்சை தட்டிண்டு நான் பட்டணத்துக்கு வந்ததுக்காக என்னை தேடிக்கிட்டு எங்கேடா வரப்போறாரு என்றான் நல்லான். ஆகவே முடிவில் சின்னசாமிக்கு சாஸ்திரியாரை பார்த்து வந்ததன் பலனாக வசவுதான் கிடைத்தது.
அவன்
நல்லானுடன் அவனுடைய மனைவியும் சேர்ந்து கொண்டு தன் தம்பியை திட்டினாள்.
மறந்துட்டேன் மறந்துட்டேனுங்கிறேயே, வெக்கமில்லாம சோறு திங்க மறப்பையா என்று அவள் கேட்டாள். பிறகு 2 நாள் நல்லானும் அவன் மச்சானுமாக சேர்ந்து அந்த பக்கத்திலுள்ள பிராமணால் ஹோட்டலிலெல்லாம் போய் நெடுங்கரை சம்பு சாஸ்திரியார் இருக்காரா என்று கேட்டார்கள். நெடுங்கரையும் காணும், சம்பு சாஸ்திரியையும் காணும் என்று பதில்தான் வந்தது. நான்காம் பாகம் இளவேனில்.